பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதுல நாம் களி கூர்ந்து மகிழுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நல்ல போதனைகளை கேட்கும்படியாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கு வந்து ரொம்ப ஒரு முக்கியமான சத்தியத்தை நாம் கற்றுக்கொள்ள போறோம். என்ன அப்படின்னா, நாம் வெற்றி வாழ்க்கை வாழ்வது எப்படி? வெற்றி தான் ஆண்டவர் நம்மளுக்கு வச்சிருக்கிறாரு. தோல்வி என்பது யாருக்குமே ஆண்டவர் வைக்கவே இல்லை. ஏன் அப்படின்னா, அவர் கல்வாரி சிலுவையில எல்லாவற்றையும் எல்லா வெற்றியும் நமக்காக சம்பாரிச்சு கொடுத்துட்டாரு. எல்லா தோல்வியையும் அவர் தன்னுடைய சொந்த சரீரத்துல சுமந்து கொண்டார். எல்லா தோல்வியும் அவர் மேல போனதுனால அவர் வெற்றி சிறந்தது. எல்லா வெற்றியும் நம்ம மேல வந்துருச்சு பாருங்க. எல்லா தரித்திரங்களையும் அவர் சுமந்து விட்டார். பற்றாக்குறையை அவர் சுமந்து விட்டார். வியாதிகளை அவர் சுமந்து விட்டார். அதனால நான் சுகமா இருக்கிறேன். எல்லா தரித்திரத்தையும் அவர் சுமந்துட்டதுனால நான் ஐஸ்வர்யவானா இருக்கிறேன். அப்ப நம்ம வாயை திறந்து என்ன வார்த்தைகளை பேசணும்? நான் ஐஸ்வர்யவான், நான் அவருடைய தழும்புகளால் குணமானேன், அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள்னு வசனம் சொல்லுது. அப்ப நம்ம விசுவாச வார்த்தைகளை தான் நம்ம பேசணும். ஐயோ, நான் சுகமாகலையே, எனக்கு இன்னும் காய்ச்சல் அடிக்குதே, எனக்கு இன்னும் வலி இருக்கே, எனக்கு இன்னும் வீக்கம் இருக்குதே, எப்படி நான் சுகமானேன்னு சொல்ல முடியும் அப்படின்னா, உண்மையை பேசுவதல்ல, சத்தியத்தை நாம் பேச வேண்டும். சத்தியம் என்ன சொல்லுது? அவருடைய தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள். ஒன்னு பேதுரு ரெண்டு இருபத்தி நாலுல ரொம்ப தெளிவா எழுதப்பட்டிருக்கு, அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். அப்ப நம்ம ஏற்கனவே குணமாயிட்டோம். சுகத்தை அவர் ஏற்கனவே கல்வாரி சிலுவையில சம்பாரிச்சு கொடுத்துட்டாரு. அதனால பலவீனத்துல தோல்வியில நம்ம இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நாம் எப்பொழுதும் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோம். ரோமர் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனம் பாருங்க. ரோமர் எட்டு முப்பத்தி ஏழு. இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே. நாம் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்கள். பாருங்க, ஒரு டைம் எங்க காரு இன்னொருத்தவங்க பேர்ல இருந்துச்சு பாருங்க. அதை வந்து எங்க பேருக்கு மாத்த முடியாமையே பல தடைகள் வந்துட்டே இருந்துச்சு. அதுக்கான பேப்பர்ஸ் சரியா கிடைக்கல, அதுக்கான எந்த ஒரு சமயம் வாய்க்கவே இல்லை பாருங்க. ஒரு பர்டிகுலர் டே இன்னைக்கு போய் இந்த காரை எங்க காரை என் பேருக்கு மாத்திரணும் அப்படின்னு சொல்லி அது ஒரு பெரிய ஒரு போராட்டமான நாளா இருந்தது பாருங்க. அப்ப எனக்காக ஜெபித்த ஊழியர் எனக்கு இந்த வசனத்தை சொன்னாரு, ஹெலன், நீ முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவள். இந்த இந்த வார்த்தையை தான் சொல்லி எனக்கு ஜெபம் பண்ணாரு பாருங்க. அன்னைக்கு எவ்வளவோ போராட்டங்கள் இருந்தது, மனிதர்கள் மூலமாக வந்த போராட்டம். அதை என் பேருக்கு மாற்ற முடியாம அவ்வளோ தடைகள் இருந்தது. ஆனா நான் விசுவாசத்துல சோர்ந்து போகல.
ஒரே ஒரு வார்த்தை, இந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருந்தேன். நான் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவள், நான் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவள், தோல்வி என்பது எனக்கு கிடையாது. என் பேருக்கு என் கா இந்த காரை மாத்தாம நான் இந்த இடத்த விட்டு நான் போக போறதில்ல, இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால. அதுக்கான பணத்தை கொண்டு போய் கட்டிட்டோம். கரெக்டாக போய் அந்த ரிசிப்டை வாங்கலான்னு போகும்போது மேனேஜர்ஸ் எல்லாம் பேங்க்ல லஞ்சுக்கு போயிட்டாங்க பாருங்க. திரும்பி அவங்க லஞ்சு முடிச்சுட்டு வர வரைக்கும் நான் பொறுமையாக இருக்க வேண்டியிருந்தது. பிரியமானவர்களே, கர்த்தர் எவ்வளோ நல்லவர்னா சரியா எல்லா ப்ரொசீஜர்ஸையும் செய்து என் பேருக்கு மாற்றுவதற்கு கர்த்தர் கிருபை செய்தார். எனக்கு தோல்வி என்பதே கிடையாது, நான் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவள் பாருங்க. ஒருவேளை இன்றைக்கு நீங்க கடன்ல வாழ்ந்து கொண்டிருக்கீங்களா? பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீயும் கடன் வாங்காதிருப்பாய், அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய். பாருங்க, உபாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம், உபாகமம் இருபத்தி எட்டு எடுங்களேன், அந்த வசனத்தை படிப்போம். உபாகமம் இருபத்தி எட்டு, நீயோ கடன் வாங்காதிருப்பாய், அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய் அப்படிங்கிற வார்த்தை பாருங்க. ஒவ்வொரு நாளும் இதை நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க. உங்க கடன்களின் மத்தியில இந்த வசனத்தை நீங்க சொல்லுங்க, நிச்சயமாய் உங்களுக்கு இந்த வார்த்தைகள் உங்களோடு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கிற வார்த்தை பாருங்க. நீயோ கடன் வாங்காதிருப்பாய். உபாகமம் உபாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பாருங்க, ஆ நாலாவது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். உன் கற்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனியும் உன் மாடுகளின் பெருக்கமும் உன் ஆடுகளின் மந்தைகளும் ஆகிய உன் மிருக ஜீவன்களின் பலனும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். உன் கூடையும் மாப்பிசைகிற உன் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். இந்த மாதிரி எல்லா ஆசீர்வாதங்களும் வந்துட்டே இருக்குது. அடுத்தது எட்டாவது வசனம் பாருங்க. கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேளையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். இப்படி லைனா எல்லா ஆசீர்வாதங்களும் சொல்லப்பட்டிருக்கு. அதே இடத்துல பாருங்க, பன்னெண்டாவது வசனம் ரொம்ப முக்கியமான வசனம். இந்த இருபத்தி எட்டாவது அதிகாரம் ப பதினாலு வசனங்களை நீங்க படிங்க, நிச்சயமா உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். ஒவ்வொரு நாளும் படிங்க. பனிரெண்டாவது வசனம் பாருங்க. ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார். நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். உங்க கடனின் மத்தியில இந்த வார்த்தையை சொல்லுங்க, நான் அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுக்கிறவள். ஒவ்வொரு நாளும் சொல்லுங்க, நான் அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுக்கிறவள், நான் அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுக்கிறவள். டிவியில பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு நான் சொல்றேன், நீங்கள் அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுக்கிறவர்கள், உங்களுடைய எல்லா கடன்களும் தீர்ந்து போகும் இயேசுவின் நாமத்தினால அப்படின்னு கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கர்த்தர் தம்முடைய வாயை திறந்து சொல்லிய வார்த்தைகள், நீங்க பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள், நீங்க வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள், நீங்கள் போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள். ஏற்ற காலத்தில் உங்கள் தேசத்திலே மழை பெய்யும்.
ஏன்னா வெற்றி வாழ்க்கை தான் கர்த்தர் உங்களுக்காக கொடுத்திருக்கிற வாழ்க்கை. கடன்ல வாழ்வது அவருடைய சித்தம் அல்ல. ஐயோ நான் கடன் வாங்கிட்டே இருக்கனே, நீங்க இப்படி சொல்லிட்டே இருக்கிறீங்க, நான் கடன் வாங்கிட்டே இருக்கனே அப்படின்னு சொல்லி நீங்க சோர்ந்து போயிருக்கீங்களா? சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் ஏற்ற காலத்துல தீவிரமாய் உங்களுடைய எல்லா கண்ணீருக்கும் பதில் கொடுப்பார். நீங்க கடன் வாங்க மாட்டீர்கள், நீங்கள் கடன் கொடுக்கிறவர்களாய் மாறுவீர்கள் இயேசுவின் நாமத்தினால. கர்த்தர் நல்லவர் பிரியமானவர்களே. பாருங்க, எங்க வீட்டுக்கு பின்னாடி எல்லாம் அவ்வளோ காடா இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ கை நீட்டி கை நீட்டி நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், இயேசுவின் நாமத்துல இந்த இடம் சுத்தமாகுது, இயேசுவின் நாமத்துல இந்த இடம் சுத்தமாகுது. இந்த மாதிரி விசுவாச வார்த்தைகளை பேசிக்கிட்டே இருப்பேன். திடீர்னு பார்த்தா ஜேசிபி ஓடுற சத்தம் கேட்கும், இடத்த சுத்தப்படுத்திட்டு இருப்பாங்க. பிரியமான, இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன காரியம் பாருங்க. எதெல்லாம் நம்ம வாயை திறந்து பேசுறோமோ அதெல்லாம் நமக்கு நிச்சயமாய் நாம் பெற்றுக்கொள்வோம். ஏன்னா கர்த்தர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில எல்லா தோல்விகளையும் தூக்கி சுமந்து நமக்கு வெற்றியை கொடுத்து விட்டார். கிறிஸ்து ஜெய வீரர். இந்த வார்த்தையை மறக்காதீங்க. நான் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவன், நான் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவள். அதனால கடன்றது எனக்கு கிடையாது, நான் கடன் கொடுக்கிறவ அப்படின்னு சொல்லி இப்படிப்பட்ட விசுவாச வார்த்தைகளை தினமும் பேசுங்க. நிச்சயமாகவே நீங்கள் கடன் கொடுக்கிறவர்களாய் மாறுவீர்கள். ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி நாலு, பலவீனமா இருக்கிறவர்களுக்காக இந்த வார்த்தையை சொல்றேன். ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி நாலு பாருங்க. நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். நீங்க ஏற்கனவே குணமாகி விட்டீங்க. அப்ப அந்த வசனத்தை விசுவாசிக்கிறது தான் நீங்க செய்ய வேண்டிய ஒரே வேலை. அவர் சிலுவையில அடிபட்டு உதப்பட்டு எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டாரு. குணமாயிட்டேன்னு சொல்றது மட்டும்தான் உங்களோட வேலை. விசுவாசிங்க, விசுவாசித்து வாயை திறந்து நான் குணமாயிட்டேன்னு சொல்லுங்க. நிச்சயமாகவே நீங்கள் குணமாவீர்கள், சுகத்தை அனுபவிப்பீர்கள். கொஞ்சம் கொஞ்சமா சொல்லிக்கிட்டே இருங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ப்ராக்டிஸ் பண்ண பண்ண உங்க வாழ்க்கையில நிஜமாகவே சுகத்தையும் செழிப்பையும் நல்ல ஐஸ்வர்யம் உள்ள வாழ்க்கையும் நீங்க அனுபவிப்பீங்க. உங்க குடும்பத்துல ஆசீர்வாதத்தை பார்ப்பீர்கள். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.